ஹரிஹர சுதனே அருள்மிகு தவமே நலந்தரும் நவமே வாவா. கனியுரு முகமே பிணியரு கரமே கலியுக வரமே வாவா.
வணக்கம், சாமி சரணம் ப்ரொடக்ஷன்லேருந்து வானவில் ராஜு பேசுகிறேன். அதாவது இந்த சபரிமலையில் அந்த ஒரு 10 வருஷமாக ஒரு பெரிய இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன் பெண்கள், இளம் வயசு பெண்கள் போகக்கூடாது போகக்கூடாது போகக்கூடாதுன்ட்டு. முன்னோர்கள் வந்து மூடர்கள் அல்ல, காரணத்தோட தான் ஒன்று வகுத்து வச்சிருக்கிறாங்க. அது உணர்றாங்க, தெரியும். தெரிஞ்சாலும் ஒரு சிலர் வந்து மாற்று மதத்தோட கைக்கூலியாக இருந்துக்கிட்டு இந்த வந்து பிரச்சனையை அதிகமாக்குறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், இன்றைக்கி வந்து சபரிமலையில் அளவுக்கு அதிகமான கூட்டம் வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு முறை வெடிகுண்டு வைக்க போகிறாங்கன்னா அந்த வருஷம் அதிகமான கூட்டம் வந்துச்சு. இந்த மாதிரி எதிர்பார்க்கும் போதெல்லாம் கூட்டம் வருஷம் வருஷம் அதிகரிச்சுக்கிட்டே வரும், குறையில்லை. இது வந்து அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல மாற்று மதத்தினால. ஏன்னா இப்போ வந்து மாற்று மதத்தவங்களும் மாலை போட்டு வராங்க. ஒரு இஸ்லாமியர் அங்க பிரதேசம் பார்த்துருப்பீங்களா, ஒரு ஃபாதர் சபரிமலைக்கு மாலை போட்டு வந்த பார்த்தீங்களா? அப்போ பயப்படுறாங்க, எங்கே எல்லாம் மாறி போயிடுவாங்களோன்னு பயந்துக்கிட்டு இப்போ வந்து பல விதங்களை கிளப்பி விட்றாங்க. சரி, நம்ம அதை விட்டுருவோம், இப்போ இன்னொரு போவோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் வந்து சபரிமலைக்கு இளம் வயசு பெண்கள் வரக்கூடாது அப்படின்றாங்க. காரணம் என்ன? அவங்களுக்கு வந்து அந்த மாதவிடாய் பிரச்சனை இருக்குது. மாதவிடாய் பிரச்சனை இருக்கும்போது அவங்களுக்கு அந்த வலி, அந்த அசதி, ரத்தப்போக்குங்கிறது பெண்களுக்கு அதுதாங்க மகத்துவம். அந்த மாதவிடாய் இல்லைன்னா குழந்தை பிறகுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, தெரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது அந்த ரத்தப்போக்கு, அந்த என்ன சொல்லுவாங்க அசதி, அவங்களோட வேதனை நமக்கு பார்க்கும்போது தெரியும் அவங்க அந்த பிரச்சனையில் இருக்கும்போது. அப்படியாப்பட்டவங்களுக்கு மாலை போட்டு அந்த பெரிய பாதையில் நடக்க விட்டு, அழுதால ஏற விட்டு, கரிமலையில ஏற விட்டு, அதுவும் கரிமலை இறக்கம் இருக்குல்ல, மழை பெஞ்சுன்னா முடிச்சு அவ்வளோதான். அந்த மாதிரி கொடுமை பண்ணி அவங்கள கொண்டு போக சொல்லணுமா அந்த வலியோட அந்த வேதனையோட? அதனால தான் வேண்டான்றாங்க. அது மட்டும் இல்லை, போகிற பாதையில் ஆண்கள் வந்து அங்கங்கே வந்து யூரின் போகிறதோ கக்கூஸ் போகிறதோ போயிடுவாங்க. பெண்கள் தைரியமாக அந்த மாதிரி உட்கார முடியுமா சொல்லுங்க? உட்கார முடியுமா? அவங்களுக்கு எவ்வளோ கூச்சமாக இருக்கும், எவ்வளோ இதாக இருக்கும். கொஞ்சம் தள்ளி உள்ளுக்கு போனால் மிருகம் தூக்கிட்டு போயிடும். ஒரு அளவுக்கு தான் அந்த கட்டுப்பாடு உள்ள அளவுக்கு மட்டும்தான் இருக்க முடியும். தள்ளி போனோம்னா மிருகம் தூக்கிட்டு போயிடும். வாழ்க்கை முடிச்சா அதோட. அப்போ அவங்களுக்கு அந்த இடத்துல சுதந்திரம் இல்லையா? அப்புறம் எப்படிங்க போகிறது? சரி, அதை விட்டுருங்க, நான் சின்ன பாதையில் போகிறேன்றாங்க. சரி, சின்ன பாதையில் போங்க. நீலிமலை ஏற முடியுமா? ஏறினவங்களுக்கு தெரியும் நீலிமலை. சரி, நான் ஏறிடுவேன், எனக்கு வந்து கர்ப்பப்பை எடுத்தாச்சு, நான் போகலாமே அப்படின்றாங்க. சரி, அங்கேயும் அதையும் விட்டுருவோம், போங்க. சன்னிதானத்துக்கு போனோன்னே அங்கே என்ன நடக்குது?
ஏற்கனவே போன அம்மாமார்களை, தாய்மார்கள் 50 வயசுக்கு மேலே மலைக்கு போயிட்டு வந்திருக்காங்களே, அவங்கள கேளுங்க அங்கே என்ன நடக்குதுன்ட்டு. அந்த கூட்டம் அப்படியே ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கிட்டு அப்படியே அப்படியே இன்ச் பை இன்ச்சா நவரும். அந்த இடத்துல ஒரு முன்னுக்கு ஒரு 25 வயசு பையன், நடுவில் இந்த இளம் வயசு பொண்ணு, பின்னால் ஒரு 20 வயசு பையன், இப்படி ஒட்டிக்கிட்டு இருக்கும்போது இந்த பையன்களுக்கு வந்து இறைவனோட எண்ணம் வருமா, இந்த எண்ணம் வருமா? எண்ணத்தை சிதைச்சாச்சா? இவங்களெல்லாம் சன்னியாசியா? சன்னியாசியே தவறு பண்றான். சன்னியாசி மட்டும் இல்லை, எல்லா மதத்திலும் தப்பு இருக்கு, எல்லா மதத்திலும் தப்பு இருக்கு. நீங்க யூடியூப்ல பார்க்கலாம், இந்த எல்லா இதுலையும் போட்டிருக்காங்க, நம்ம வலைத்தளங்கள் நிறைய பார்க்கலாம் அந்த மாதிரி காட்சிங்க. இஸ்லாம் மதத்திலும் சரி, கிறிஸ்தவ மதத்திலும் சரி, ஃபாதரும் சரி, உற்சாகம் சரி, என்னென்ன பண்றாங்க, ஒரு சிலர் பண்றாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். எல்லாத்திலும் இருக்கு, இல்லைன்னு சொல்ல. ஆனா இந்த இளைஞர்கள் போகும்போது, விரதம் இருந்து போகும்போது என்ன தடுமாறுதா இல்லையா, செதையுதா இல்லையா? அந்த செதைறதுக்கு நம்ம காரணமா இருக்கணுமா? ஒரு வீட்டில் ஒருத்தன் மாலை போடுறாங்கன்னா அந்த மாலை போடுற பலன் நேரடியாக பெண்களுக்கு தான் போய் சேருதுன்னு சொல்லி ஐதீகம் சொல்லுது, நம்ம மார்க்கம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது நம்ம உட்காந்துக்கிட்டே மலைக்கு போகாமலே அந்த புண்ணியத்தை தேடுறோமே, அது பத்தாதா சொல்லுங்க? போறவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணா பத்தாதா? இந்த வீம்புக்காக போனவங்களோட கதியில என்னாச்சு? கடைசி கடைசின்னு எத்தனை பேர் போனாங்க. அதுல வந்து ஒரு இஸ்லாமிய பொண்ணு, ஒரு கிறிஸ்துவ பொண்ணு போனாங்க. அவங்க கதியெல்லாம் என்ன ஆச்சு? நீங்க பாக்குறது இல்லையா? யூடியூப் வலைத்தளங்கள்லாம் பாக்குறது இல்லையா? பாருங்க, அவங்க கதி கடைசியில என்ன ஆகிட்டு இருக்குன்னு சொல்லுங்க. அப்படி இருக்கும்போது வீம்புக்கு நான் போய் தான் ஆவேன், போய் தான் ஆவேன். இந்த என்ன இசைவாணியா, அந்த பொண்ணு தமிழ் இந்து பொண்ணு கிறிஸ்துவத்துக்கு மாறிட்டு கிறிஸ்துவத்தை பத்தி அற்புதமான பாட்டுலாம் படிச்சுட்டு ஏன் இந்து மதத்தை கேவலமா பாட்டு படிக்கிறீங்க? நீங்க யாரு அதை படிக்கிறதுக்கு? இன்னைக்கு துண்டை காணும் துணியை காணும் எங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருக்குன்னே தெரியல. ஃபோன்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு தாங்க முடியாம ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதே போல இன்னொருத்தன் இருக்கான், மதத்தை அதாவது ஜாதியை வச்சு வியாபாரம் பண்றவன், பா ரஞ்சித் சொல்லி ஒரு டைரக்டர். அவன் என்னன்னு கேட்டா அந்த மதத்தை வச்சு பணம் சம்பாதிக்கிறதுக்காக இல்லாத வேலையெல்லாம் பண்றான். அவனோட ஏழு தான் நீலம் குரூப் ஏற்பாடு தான் இதெல்லாம். அவன் ஒரு கேவலமான வேலை செய்யறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அந்த என்ன விடுதலை சிறுத்தை தலைவர் திருமாவளவன், அந்த ஆள் தான் யாரு? இந்து மதத்தை அவ்வளோ கேவலமா பேசுறான். அவன் கிறிஸ்துவன், இந்து மதத்தை கேவலமா பேசுறான். ஆனா கோயிலுக்கு போறான். தனிப்பட்ட முறையில் போயிட்டு பாவ மன்னிப்பு கேட்குறான். ஐயோ நான் பேசிட்டேன்னு சொல்லி கோயிலுக்கு போயிட்டு பாவ மன்னிப்பு கேட்க. எதுக்கு அந்த பொழப்பு, அரசியல் பொழப்புக்கு சிறுபான்மையோட ஓட்டு வாங்குறதுக்கு அந்த மாதிரி கேவலமா செய்யறாங்க? இதெல்லாம் வந்து பெண்கள் வந்து உணர்றாங்க. ஒரு சில பெண்கள் வந்து வீம்புக்காக செய்யறது இதெல்லாம், வீம்புக்காக, திமிருக்காக. இப்போ கூட ஒரு வாட்ஸ்அப் பார்த்தேன், ஒரு பொம்பளை பிள்ளை கேட்குது, இவங்கெல்லாம் சன்னியாசியா பிரம்மச்சாரியா, இவங்கெல்லாம் கண்ணு கழியாதவங்களா, என்ன பேச்சு அது? முதல்ல உணருங்கள், உணர்ந்துட்டு அதுக்கப்புறம் பேசுங்க, எதுக்காக சொன்னாங்க அப்படின்ட்டு. அதை விட்டுட்டு பெண்களோட நன்மைக்காக, பெண்கள் வரக்கூடாதுன்னு சொல்லியே 10 வயசு வரைக்கும் வாங்க, 50 வயசுக்கு மேலே வாங்க அப்படின்றாங்க. அப்போ அந்த 50 வயசுக்கு மேலே பார்க்கும்போது அவங்க தாயா தெரிவாங்க, காலை தொட்டு கும்பிட்ற அளவுக்கு இருக்கும். இளம் வயசு பொண்ணுங்க வரும்போது அந்த இளம் வயசு பெண்களுக்கு என்ன சிந்தனை வரும் சொல்லுங்க? இல்லை அவங்க நிம்மதியாக பாத்ரூம் போக முடியுமா? ஒன்றுக்கு ரெண்டுக்கு போக முடியுமா சொல்லுங்க?
அந்த பெண்கள் போக முடியுமா? இதெல்லாம் உணர்ந்து தான் பெரியோர்கள் வந்து தடை பண்ணி வச்சுருக்காங்க. திருப்பி திருப்பி அந்த கதையை கொண்டு வந்தால் நல்லா இல்லை. நீங்கள் அந்த பெண்கள் போகணும்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க, தயவு செஞ்சு அம்மா மார்களை கேளுங்க. மலைக்கு போயிட்டு வந்தவங்கள எவ்வளோ பேர் இருக்காங்க நாட்டில். இந்தியாவிலையும் வந்து நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னா இன்றைக்கி வந்து எல்லா இந்துக்களும் எந்திரிச்சிட்டாங்க. அதான் எம்மதமும் சம்மதம், எம்மதமும் சம்மதம், நம்ம தான் இழிச்சவாய்த்தனமாக போயிட்டு இருக்கோம், அவங்கெல்லாம் இல்லை. என் மதம் ஷண் மதம் அப்படின்னு சொல்லி ஆதிசங்கரரா அவர் சொன்னார். 6 விதமான வழிபாடுகளை ஒருங்கிணைச்சு, விநாயகர், முருகன், சிவன் அப்படின்னு சொல்லி 6 விதமான வழிபாடுகள் ஒருங்கிணைச்சு, ஷன்றது 6 சமஸ்கிருதத்தில், என் மதம் ஷண் மதம் அப்படின்னாரு. இவன் என்ன பண்ணா அதை அப்படியே உல்டா ஆக்கி என் மதம் சம்மதம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து வேளாங்கண்ணி கோயிலில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் 100 பேர் இருந்தாங்கன்னா இந்துக்கள் வந்து 1000 பேர் இருக்கான். நாகூர் தர்காவுக்கு போங்க, இஸ்லாமியர்கள் 100 பேர் இருக்காங்கன்னா இந்துக்கள் வந்து 1000 2000 பேர் இருக்கிறான். நம்ம வந்து எல்லாத்தையும் தாயாக மதிக்கிறோம். எல்லா கடவுளையும் நம்மளோட தாய்க்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த மரியாதை கொடுக்குறோம். அவங்க அந்த மாதிரி கொடுக்கலையே, சொல்லுங்க. உணரணும் நம்ம. இன்னைக்கு இந்தியாவில், தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் இந்துக்கள் எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போதான் கொஞ்சம் பயப்படுறாங்க. எல்லாருமே கேட்கணுங்க. கேள்வி கேட்டால் தான் நம்மளுக்கு பதில் கிடைக்கும். சாமி சரணம். பெண்களே கொஞ்சம் நினச்சிக்கங்க, ஐயப்பன்ட்ட விளையாடாதீங்க. அது வந்து கத்தி மேல் நடக்கிற மாதிரி. சாமி சரணம்.